இளங்கோவடிகள் அரசு பள்ளியில் ஆங்கிலத்தில் பேசும் பொம்மை ஆசிரியை இனியாஸ்ரீ. இளங்கோவடிகள் அரசு பள்ளியில் ஆங்கிலத்தில் பேசும் பொம்மை ஆசிரியை இனியாஸ்ரீ அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. புதுவை முத்திரையர் பாளையத்தில் இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளி மாணவிகள் சமீபத்தில் பாலியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக குட் டச் பேட் டச் குறித்து கற்றுத்தரும் ஜாரா பொம்மையை ஆசிரியர்கள் உதவியுடன் உருவாக்கி மாணவிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது இனியாஸ்ரீ என்ற பெயரில் ஆங்கில ஆசிரியை பொம்மை உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கு தேவையான கருவிகளும் பள்ளியின் அட்டல் டிங்கரிங் ஆய்வகத்திலிருந்து எடுக்கப்பட்டு இயற்பியல் ஆய்வகத்தில் தொழில்நுட்ப வல்லுநர்களின் உதவியுடன் பள்ளி ஆசிரியர்கள் உருவாக்கியுள்ளனர். இந்த பொம்மையில் ராஸ்பெரி பை 3 போன்ற சிறிய கணினி அமைப்புகள், ஸ்பீக்கர், மைக்ரோஃபோன் மற்றும் இணைய வசதி பயன்படுத்தப்பட்டு தற்போது 5000 ஆங்கில சொற்கள் மற்றும் அவற்றின் விளக்கங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மாணவர்கள் கடினமான ஆங்கில சொற்களின் அர்த்தங்களை ஆங்கில ஆசிரியை பொம்மையிடம் கேட்டவுடன் அழகான ஆங்கில உச்சரிப்பில் அதன் அர்த்தத்தை தெளிவாக கூறுகிறது. இந்த பொம்மையை பள்ளி முதல்வர் கோகிலாம்பாள் அறிமுகம் செய்தார். மேலும் அவர் கூறியதாவது: பேசும் ஆங்கில ஆசிரியை பொம்மையான இனியாஸ்ரீயை எதிர்காலத்தில் மேலும் மேம்படுத்தி ஆங்கில வார்த்தைகளுக்கு தமிழில் பொருள் மற்றும் விளக்கங்களை கூறுதல், எதிர் சொற்கள், இலக்கண கருத்துக்கள், வாக்கியங்களை அமைத்தல் போன்ற பல ஆங்கில திறன்களை கற்றல் முறையில் வளர்க்கும் வகையில் உருவாக்குவோம் என்றார்.
Administrator means a man who manages or settles the estate of an intestate, or of a testator when there is no competent executor. One to whom the right of administration has been committed by competent authority.